Okay okay, it's all right. Mister Kinkara,
Sankara
புது யமனு சித்திரகுப்தனும் எங்க?
இன்னும் வரல சார்.
இன்னும் வரவில்லையா? சாஸ்திரி சார், முகூர்த்தம் எத்தனை மணிக்கு பிக்ஸ் பண்ணிருக்கீங்க?
டென் தேர்ட்டிக்குண்ணா.
டைம் ஆயிடுச்சு, இன்னும் வராம என்ன பண்றாங்க பிளடி ஃபூல்ஸ்?
போன் பண்ணோம் சார், கிளம்பிட்டாங்களாம்.
வாமா வா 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 வாமா வந்துட்டான். அதான்
ம்,
Sorry sir, good morning sir.
Good morning sir.
பட்ட பகல்ல ரெண்டு மணிக்கு குட் மார்னிங். பதவி பிரமாணம் எடுக்கிற அன்னைக்கே நீ இவ்வளவு லேட்டா வந்தேன்னா நாளைக்கு நீ உன் டியூட்டியை ஒழுங்கா பாப்பியா?
I am extremely sorry sir. வீட்ல இருந்து ஏழு மணிக்கே கிளம்பிட்டேன்.
பின்ன எதுக்காக நீ இவ்வளவு லேட்டா வந்த? டிராபிக் ஜாமா?
இல்ல சார், எருமை கடா ட்ரபிள் கொடுத்துடுச்சு. மூணு அடி முன்ன வச்சா ஏழு அடி பின்னாடி போகுது.
சின்ன பிள்ளைங்களுக்கு சாக்லேட் லஞ்சமா குடுக்கற மாதிரி இந்த எருமைக்கு புண்ணாக்க லஞ்சமா குடுக்கலன்னா நகர மாட்டேங்குதுங்க.
இந்த எருமக்கடா எங்க கிடைச்சது உனக்கு?
பழைய யமனோடது சார்.
அதத்தான் யூஸ் பண்ணணும்னு எவன் சொன்னா உன்கிட்ட?
அது ஜெனரலா யமனுக்கு எருமை கடா தானே வாகனம்.
மவுத் மூடு. அது ஓல்டு ஃபேஷன். உனக்கு லேட்டஸ்ட் வெஹிக்கிள் கொடுக்கறேன், அதை யூஸ் பண்ணிக்கோ. ஓம் கத்தர வித்ராய நமக, யம வாகன யமஹா.
யமகா சூப்பரா இருக்குது. என்ன சார் இது இப்படி கத்துதே?
<laughs> நீ இப்ப கை போட்டது ஹார்ன் மேல.
ஆறுனா நல்லா இருக்குது சார்.
ம்,
அது சரி சார், இதுக்கு வைக்கல எந்த பக்கம் போடுறது சார்?
இது வைக்கோல் புண்ணாக்கெல்லாம் தின்னாது, பெட்ரோல் மட்டும்தான் குடிக்கும்.
சார் சார் வேலையோட வேலையா எனக்கு கூட ஒரு வண்டி ஏற்பாடு பண்ணுங்க சார்.
ம், ரூல்ஸ் படி உனக்கு வெஹிக்கிள் எலிஜிபிலிட்டி கிடையாது. எம்எம் பின் சீட்டு உனக்கு தான்.
Thank you sir.
ம்,
Excuse me, second முகூர்த்தம் கூட முடிய போறது. நீங்க வந்து ரிப்பன் கட் பண்றல.
ஓ ப்ரொசீட். ம், வலது காலை எடுத்து வச்சு உள்ள போ.
சார், யமலோகம்னா கத்தி, கடப்பாறை, கொதிக்கிற கொப்பரை, இன்னும் என்னென்னமோ பயங்கரமா இருக்குன்னு சொல்லுவாங்களே. ஆனா இது என்ன சார் ரொம்ப மாடர்னா இருக்கு?
அது ஓல்டு ஸ்டைல். அந்த ஸ்டைல்ல தண்டனையை அமுல்படுத்துறதால கேஸ் எல்லாம் பெண்டிங்ல நின்னு பாவிங்களோட கியூ சொர்க்க வரைக்கும் போயிடுது. அங்க இந்த பாவிங்க ரம்பா, ஊர்வசி, மேனகா எல்லாரையும் டீஸ் பண்ணிக்கிட்டு ரிஷிகளையும் முனிவர்களையும் கிண்டல் பண்ணிக்கிட்டு சொர்க்கத்தையே நரகமா மாத்த பாக்குறாங்க. இந்த நியூசன்ஸ தாங்க முடியாம தான் நான் இந்த கம்ப்யூட்டரைஸ்ட் எமலோகத்தை உருவாக்கி இருக்கேன். அங்க நூறு பேர் நூறு நாள்ல செய்யற வேலையே இது ஒரே நாள்ல செஞ்சு முடிச்சிடும்.
அப்படின்னா நான் இனிமே கணக்கு வழக்குல எழுத வேணாமா சார்?
தேவையில்லை, எல்லாத்தையும் கம்ப்யூட்டரை பாத்துக்கோ. நீ இந்த பட்டன் அழுத்தினா மட்டும் போதும். ஆ கிங்கரி,
So
இந்த மாசத்துல கொல்ல வேண்டியவங்களோட பெயர் பட்டியல், யார் யார எந்த டைம்ல எப்படி கொல்லணுங்கிற விவரம் எல்லாம் இந்த கம்ப்யூட்டர் பிளேட்ல இருக்கு. இதுல உள்ளபடி கொன்னு அவங்களை தண்டிக்கணும். நான் ஒவ்வொரு மாசமும் வந்து செக் பண்ணுவேன். ஏதாவது அகாசுகா நடந்துச்சுன்னு தெரிஞ்சது அங்க பார். அவங்கள ஏன் பதவி விட்டு அனுப்புன தெரியுமா? பாவிங்க கிட்ட லஞ்சம் வாங்கி அவங்கள சொர்க்கத்துக்கு அனுப்பி வச்சு தண்டனையில தகுடு தத்தம் பண்ணி ஏகப்பட்ட தில்லு முள்ளுங்க பண்ணதுனால.
நான் அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய மாட்டேன் சார்.
செஞ்சிங்கன்னு தெரிஞ்சது உன்னையும் பதவி இறக்கம் பண்ணி உன் போட்டோவையும் அங்க தொங்க விட்டுருவேன். Be careful.
சத்தா sir.
excuse me sir, call from Kailash.
ம், யாரு?
மேடம் லைன்ல இருக்காங்க.
பெரிய மேடம் கிட்ட இருந்தா சின்ன மேடம் கிட்ட இருந்தா?
பார்வதி மேடத்துக்கிட்டே இருந்து.
ஹாய் பாரு, வாட்டியா? இல்ல நான் வரதுக்கு லேட் ஆகும், நீ சாப்பிட்டுரு. இல்ல இல்லடா, கங்கா கிட்ட இல்ல, பிரம்மா விஷ்ணு கிட்ட மீட்டிங் இருக்கு. Please believe me. Okay bye. இனிமே உங்க வேலையை நீங்க பார்க்கலாம். All the best. Thank you sir.
Thank you sir.
No mention.
ஏய், என்னது?
சாம் பிரியாணி.
ஏவன் எனக்கு போக போடுறான்?
சாம்பிராணி புகையை போட்டு சம்பாதிக்கிறது அவன் தொழில். சில்லறைய போட்டா போயிடுவான்.
சரி சரி, நான் சொன்னேன்னு சொல்லி அந்த கேஷ் கவுண்டர்ல பணம் வாங்கிக்க போ.
சூடு சாயா.
இந்த சூடு சாயா யாரு?
பா பா ஃப்ரம் கேரளா.
என்னது, நீ கேரளாவில இருந்து இங்க வந்து டீ விக்கிறியா?
இல்ல சார், நான் சந்திரமண்டலத்திலிருந்து வரேனாக்கு.
அப்படின்னா நீங்க சந்திர மண்டலத்துல கூட டீ விப்பீங்களா?
ஆமா சார், அமெரிக்கால இருந்தும் ரஷ்யால இருந்தும் ராக்கெட் வந்துட்டு இருக்கல, அவங்களுக்கு டீ சப்ளை பண்றேன். உங்களுக்கு டீ சப்ளை உண்டு.
நீ இப்ப வெளிய போய் சுண்டு.
ஓகே. சூடு சாயா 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 சூடு சாயா.
ஏய் குப்தா, இனி வேலையை ஆரம்பிக்கலாம். அந்த சாவு லிஸ்ட கம்ப்யூட்டர்ல பார்த்து முதல் பாவியை க்ளோஸ் பண்ணு.
ஓகே குரு.
K Chandrakant, superintendent of police. Time இன்னும் ஒரு மணி நேரம் இருக்குது குரு.
இவனை எப்படி கொல்றது?
நாம கொல்ல வேணாம், ஒரு கொலகார கும்பல் இவனை கொல்ல பிளான் போட்டுக்குதுக்கா.
இவர் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ், பேரு சந்திரகாந்த். டிஎஸ்பி பிரதாப். இவர் கமிஷனர் ஆஃப் போலீஸ், பேரு Gunasekar. A K Sekar D I G. பாத்தில ஜின்னா. இந்த நாலு பேரும் சின்சியர் போலீஸ் ஆபீசர்ஸ். பணத்துக்கு பணிய மாட்டாங்க, டிரான்ஸ்பருக்கு பயப்பட மாட்டாங்க, அதிகாரத்துக்கு தலை வணங்க மாட்டாங்க.
தலை வணங்காதவங்களோட தலையை சீவுறது தான் இந்த ஜின்னாவோட வேலை.
இந்த நாலு பேராலையும் எங்க கள்ளச்சாராய வியாபாரம் கெட்டு போச்சு. ஸ்மக்லிங் பிசினஸை எங்களால எந்த இடத்துலயும் நடத்த முடியல. தீவிரவாதிகளுக்கு ஆயுதங்களை சப்ளை பண்ண முடியல. ரவுடிங்களுக்கு வெடிகுண்டுகளை விற்கவும் முடியல. ஒரே வார்த்தையில சொல்லணும்னா எங்க பிசினஸ் மொத்தமும் நின்னு போச்சு. இருபத்தி நாலு மணி நேரமும் பிஸியா இருந்த எங்களுக்கு ஓரங்கட்டி உட்கார்ந்து இருக்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு. அது மட்டும் இல்ல, இப்ப எங்க அப்பாவுக்கு இதோ இப்படி அம்புலி மாமா படிக்க வேண்டிய நிலைமையும் வந்துருச்சு.
பிரபு, நம்மளை பத்தி சொல்லி இவர் டைமை எதுக்காக இப்ப நீ வேஸ்ட் பண்ற? முடிக்க வேண்டிய வேலையை சொல்லு.
தேவையில்லை. சீன் என்னன்னு புரிஞ்சிடுச்சு. அந்த நாலு பேரையும் நான் கொல்லணும். அதானே? தலைக்கு அஞ்சு லட்சம் கொடுக்கணும்.
வேலையை முடிங்க, தலைக்கு பத்து லட்சம் தரேன்.
வணக்கம் எஸ்பி சார்.
இங்க பாருங்க டாக்டர், ஜின்னாங்கிற ஒரு பெரிய கில்லர். எத்தனை பேரை கொலை பண்ணிட்டு தப்பிச்சு சுத்திக்கிட்டு இருந்தான். இன்னைக்கு எஸ்பி சந்திரகாந்த் சார் கொன்னு இருக்கான்னா இதுக்கு பின்னால ஏதோ பெரிய சூழ்ச்சி இருக்கணும். இதுக்கு காரணமான ஆளுங்க யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா இவனை காப்பாத்தியே ஆகணும்.
Don't worry, இந்த ஹாஸ்பிட்டல்லையே பெஸ்ட் டாக்டராவும் இந்த மாதிரி கிரிட்டிக்கல் கேஸை டீல் பண்ற எக்ஸ்பர்ட்டாவும் இங்கே ஒருத்தர் இருக்காங்க.
யார் அவங்க?
Doctor Maharani.
என்னாச்சு doctor?
He's out of danger.
Thanks a lot.
But twenty four hours அப்சர்வேஷன்ல இருக்கணும்.
Okay doctor.
ம்.
ஐயா தர்மம் பண்ணுங்க ஐயா. அம்மா தாய் தந்தை இல்லாத அனாதம்மா. அம்மா தர்மம் பண்ணுங்கம்மா, நல்லா இருப்பீங்க அம்மா. தர்மம்.
டேய் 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 பிருத்வி, நில்லுடா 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 சொல்றல. ராஸ்கல், ஏன்டா இப்படி பண்ற?
அம்மா அடிக்காதீங்க சித்தி, அடிக்காதீங்க சித்தி.
படிடான்னு சொல்லி ஸ்கூலுக்கு அனுப்புனா அண்ணாத மாதிரி ரோட்ல வந்து பிச்சை எடுக்கிறியா?
இல்ல சித்தி, நான் ஸ்கூலுக்கு போச்ச டாடி வந்து அடிச்சு பிச்சை எடுத்துட்டு வர சொன்னாரு.
டாடி பிச்சை எடுக்க சொன்னாரா? எங்க அவரு?
Hello Mercedes, how do you do?
பெத்த குழந்தைங்களே பிச்சை எடுக்க சொல்றியே,
Self employment scheme.
அப்படி சொல்றதுக்கு வெக்கமா இல்ல?
Oh sorry, அதை தவிர எல்லாம் இருக்கு.
மாடு மாதிரி இருக்கேன், குழந்தைங்களை அனுப்புறதுக்கு பதிலா நீயே பிச்சை எடுக்கலாம்ல?
Just prestige issue.
சீ, இன்னொரு தடவை குழந்தைங்களை அனுப்புற மரியாதை கெட்டுடும்.
Hold on please. நான் வேர்வை சிந்தி கஷ்டப்பட்டு பெத்த பிள்ளைங்களை நீ கூட்டிட்டு போறியா? அவங்க ஏன் பாதுகாப்புல என்கிட்ட தான் வளரணும்னு கோர்ட்ல ஜட்ஜு சுத்தியால் அடிச்சு சொல்லியிருக்காரு. மறந்து போயிட்டியா? அது சரி, என் பிள்ளைகளை நான் பிச்சை எடுக்க அனுப்புனா சித்தி கேட்டகரியில உள்ள நீ எதுக்கு தாயோட்ட ஃபீல் பண்ற?
மாமா, கையெடுத்து கும்பிடுற, குழந்தைங்க வாழ்க்கைய அழிச்சிடாத.
நான் ஏன் அழிக்கிறேன்? உன் அக்கா தான் அழிச்சிட்டு போயிட்டாளே.
அவ என்ன செஞ்சா?
என்ன செஞ்சாளா? ஹெட் மாஸ்டர் இருக்காள, கட்டிக்கிட்டவனை கண்கலங்காம பாத்துக்குவான்னு அவளுக்கு தாலியை கட்டி வச்சேன். பெரிய பதிவிரதையாட்டம் மணமேடையில உட்கார்ந்து நூறு வருஷம் குடும்பம் நடத்துவேன்னு சொல்லி பிராமிஸ் பண்ணா. என்னாச்சு? பிரியா கயிறு கிடைச்சதுன்னு தூக்கு போட்டுட்டு செத்துட்டான்.
நீ பண்ண கொடுமைக்கு சாகாம என்ன செய்வா?
வாயமுடு. கொடுமைப்படுத்தினா பாரத லேடி என்ன செய்வா? பூதேவி ஆட்டம் பொறுத்துக்குவா, சகிச்சுக்குவா. ஆனா இதை செய்யாம என்ன தவிக்க விட்டுட்டு போயிட்டா. அப்ப இந்த அனாதை டேடிய காப்பாத்த வேண்டிய பொறுப்பு யாரோடது? என் பிள்ளைங்களோடது. அதனால தான் இவங்க பிச்சை எடுங்கிறேன்.
உனக்கு என்ன வேணும்?
என்ன வேணும்? பாட்டில் தான்.
இந்தா.
Thanks lady. என் பிள்ளைங்களோட டெம்பரரியா நல்லா இரு. பைத்தியக்காரி, சைல்டு சென்டிமெண்ட். நான் போலிங் செஞ்சா நீ ஏன் கேட்ச் பண்ற பிரதர்?
உனக்கு ஹெல்ப் பண்ண வந்திருக்கேன் பிரதர்.
அப்ப நீ நாயனா பிரதர்?
நாயகன் இல்ல பிரதர், கல்நாயக்.
கல்நாயக்கா, அதாவது வில்லன். சோழிக்கே பீச்சே கியாக என்ன வேணும் சொல்லு பிரதர்.
நம்ம முதலாளி சொல்வார் பிரதர்.
எவன் பிரதர் அந்த பிரதர்?